Sainath Builders Chennai ராஜகீழப்பாக்கத்தில் ready to occupy new flat. மாத வாடகை பட்ஜெட்டில் இஎம்ஐ.
Five, four, three, two, one, zero.
सफलतापूर्ण प्रज्वलन और उत्थापन तथा प्रमोचन मंच से।
Plus five seconds. T one
Here we have a textbook liftoff of T V T one, a major milestone towards ISRO's Gaganyaan mission.
Plus ten seconds.
உலகிலேயே அமெரிக்கா, ரஷ்யா, சீனா ஆகிய மூன்று நாடுகள் மட்டும்தான் இதுவரை மனிதர்களை விண்வெளிக்கு அனுப்பியிருக்கிறது. அந்த பட்டியலில் நான்காவது நாடாக இந்தியாவும் இடம் பிடிக்கப் போகிறது. அதற்காகத்தான் Gaganyaan என்ற திட்டத்தை நம் விண்வெளி ஆராய்ச்சி மையமான ISRO உருவாக்கியிருக்கிறது. முதல் கட்டமாக இந்த ஆண்டு டிசம்பரில் மனிதர்கள் இல்லாத விண்கலத்தை விண்வெளி மையத்துக்கு அனுப்பி வைக்கிறது. அதில் மனிதர்களுக்கு பதிலாக Vyommitra என்ற ரோபோ பறக்கிறது. அடுத்த ஆண்டும் ரோபோவே விண்வெளிக்கு செல்லும். அதன் பிறகு இறுதியாக மனிதர்களை விண்வெளிக்கு அனுப்பி வைக்க இருக்கிறது ISRO. இதற்காக சுபான்ஷு சுக்லா, பிரசாந்த் பாலகிருஷ்ணன் நாயர், அங்கத் பிரதாப், அஜித் கிருஷ்ணன் ஆகிய நான்கு வீரர்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். சுபான்ஷு சுக்லா அமெரிக்கா அனுப்பிய விண்கலம் மூலம் ஏற்கனவே சர்வதேச விண்வெளி மையத்துக்கு சென்ற அனுபவம் கொண்டவர். Gaganyaan திட்டத்தை வெற்றிகரமாக செயல்படுத்த இரண்டாயிரத்து பதினான்கு முதல் தொடர்ந்து பல கட்ட சோதனைகளை இந்தியா மேற்கொண்டு வருகிறது. சிறியது பெரியது என மொத்தம் பத்தாயிரம் சோதனைகளை முடிக்க வேண்டும். ஏழாயிரத்து எழுநூறு சோதனை முடிந்துவிட்டது. இன்னும் இரண்டாயிரத்து முன்னூறு தான் பாக்கி. மார்ச் மாதத்துக்குள் அதுவும் முடிந்துவிடும். இந்த முக்கியமான நேரத்தில் தான் இன்டகிரேட்டட் AirdropTest எனும் மிகப்பெரிய சோதனையை வெற்றிகரமாக மேற்கொண்டு அசத்தி இருக்கிறது இந்தியா. அதாவது Gaganyaan திட்டம் மூலம் விண்வெளிக்கு அனுப்பி வைக்கப்படும் வீரர்கள் மீண்டும் பூமிக்கு திரும்பும் போது அவர்களை பத்திரமாக மீட்கும் செயல்முறைதான் இந்த AirdropTest சோதனை. ISRO பாதுகாப்பு மற்றும் ஆராய்ச்சி அமைப்பான டிஆர்டிஓ, விமானப்படை, கடற்படை என நான்கு முக்கிய அமைப்புகள் சேர்ந்து இந்த சோதனையை வெற்றிகரமாக முடித்தன. இதற்கான Gaganyaan விண்கலத்தை விமானத்தில் எடுத்துச் சென்று கடலின் மேற்பரப்பில் தரையிறங்க செய்தனர். விமானத்திலிருந்து விண்கலம் விடுவிக்கப்பட்டதும் கச்சிதமாக பாராசூட்டுகள் விரிந்தன. பின்னர் மெதுவாக கீழே வந்த விண்கலன் பத்திரமாக கடலில் தரையிறங்கியது. சோதனை நூறு சதவீதம் வெற்றி பெற்றது. இன்னும் அடுத்த கட்டமாக சில AirdropTest சோதனைகள் மேற்கொள்ளப்பட இருக்கின்றன. அதைத் தொடர்ந்து டிசம்பரில் ரோபோவை விண்வெளிக்கு அனுப்பி வைக்கும் முதல் கட்ட Gaganyaan திட்டம் செயல்படுத்தப்படும் என்று ISRO கூறியுள்ளது. AirdropTest சோதனை என்பது வல்லரசு நாடுகளையே வியந்து பார்க்க வைத்த முக்கியமான மைல்கல். ஏன் இது இவ்வளவு முக்கியம் என்பதை பார்க்கலாம். விண்வெளிக்கு மனிதர்களை அனுப்பும் திட்டம் என்பது சாதாரணமானது அல்ல. வளிமண்டலத்துக்கு மேலேயும் கீழேயும் நிலவும் அனைத்து விதமான தட்பவெட்ப நிலையையும் சமாளிக்கும் வகையில் சக்தி வாய்ந்த விண்கலன் தேவை. இதை நம் ISRO தயாரித்து விட்டது.
அந்த விண்கலம் உள்ளே மூன்று வீரர்களை உட்கார வைக்கும் பிரத்யேக கேப்சியூல் இருக்கிறது. அந்த கேப்சியூலுடன் Gaganyaan விண்கலம் எல் வி எம் த்ரீ என்ற ராக்கெட் மூலம் விண்ணில் செலுத்தப்படும். பின்னர் ராக்கெட்டிலிருந்து பிரிந்து புவி சுற்றுவட்ட பாதையில் விண்கலம் நிலைநிறுத்தப்படும். லோ எர்த் ஆர்பிட் எனப்படும் கீழ்ப்புவி சுற்றுவட்ட பாதையில் வீரர்களுடன் விண்கலம் புவியை சுற்றி வர ஆரம்பிக்கும். இந்த புவி சுற்றுவட்ட பாதை பூமியை சுற்றி நீள்வட்ட வாக்கில் அமைந்திருக்கிறது. சுற்றுவட்ட பாதைக்கும் பூமிக்கும் இடையேயான குறைந்தபட்ச தூரம் நூற்று அறுபது கிலோமீட்டர், அதிகபட்ச தூரம் இரண்டாயிரம் கிலோமீட்டர். விண்கலம் பூமியிலிருந்து சுமார் நானூறு கிலோமீட்டர் உயரத்தில் புவிவட்ட பாதையில் சீராக சுற்றி வரும்படி அதற்கென ஒரு பாதையை உருவாக்க வேண்டும். அந்த வட்ட பாதையில் மணிக்கு சுமார் இருபத்தி எட்டாயிரம் கிலோமீட்டர் வேகத்தில் வீரர்களுடன் Gaganyaan விண்கலம் பயணிக்கும். ஒரு முறை பூமியை சுற்றி முடிக்க தொன்னூறு நிமிடம் ஆகும். இப்படியே மூன்று நாட்களுக்கு புவி சுற்றுவட்ட பாதையில் வீரர்கள் சுற்றி வந்தபடி ஆய்வு செய்வார்கள். ஆய்வு முடிந்த பிறகு விண்கலனை வீரர்களுடன் மீட்டு பத்திரமாக தரைக்கு கொண்டு வர வேண்டும். இதுதான் இருப்பதிலேயே மிகவும் சவாலான வேலை. விண்கலன்களை புவிவட்ட பாதையில் நிலைநிறுத்துவதில் ISRO ஏற்கனவே கைதேர்ந்தது. ஆனால் அதிலிருந்து வீரர்களுடன் விண்கலத்தை கீழே இறக்கி பூமிக்கு கொண்டு வரும் ரீஎன்ட்ரி என்ற நிகழ்வு ISRO வுக்கு புதிது, கடினமானதும் கூட. அதாவது புவி சுற்றுவட்ட பாதையில் நானூறு கிலோமீட்டர் உயரத்தில் சுற்றும் விண்கலத்தின் தூரத்தை படிப்படியாக குறைக்க வேண்டும். திட்டமிட்ட இடத்தில் வளிமண்டலத்துக்குள் கொண்டு வர வேண்டும். வளிமண்டலத்துக்குள் நுழைந்ததும் புவியீர்ப்பு விசை காரணமாக அசுர வேகத்தில் விண்கலம் தரையை நோக்கி வரும். அப்போது காற்று உராய்வு காரணமாக விண்கலம் உச்ச வெப்பத்தை அடையும். சுமார் மூவாயிரத்து ஐநூறு டிகிரி ஃபாரன்ஹீட் வரை வெப்பம் ஏறும். சென்னையில் கோடைக்காலம் அடிக்கும் கத்திரி வெயிலை விட முப்பத்தைந்து மடங்கு அதிக வீரியமான வெப்பம் என்றால் பாருங்கள். இது விண்கலத்தை தீப்பிடிக்க வைத்து வெடிக்கச் செய்யும் அபாயம் கொண்டது. இவ்வளவு வெப்பத்தை தாங்கும் வகையில் தான் விண்கலம் வடிவமைக்கப்பட்டுள்ளது என்றாலும் இது சவாலானதுதான். பின்னர் விண்கலம் பத்திரமாக கடலில் தரையிறங்க வேண்டும். விண்கலம் வரும் வேகத்தில் அப்படியே விட்டால் அதற்கும் உள்ளே இருக்கும் வீரர்களுக்கும் அபாயம் அதிகம். இதை தடுக்க பூமியை நெருங்கியதும் விண்கலனில் பொருத்தப்பட்டிருக்கும் பாராசூட்டுகள் அடுத்தடுத்து விரிந்து அதன் வேகத்தை குறைத்து கொடுக்கும். பின்னர் மெதுவாக பந்து போல விண்கலம் கடலில் இறங்கும். விண்கலமும் உள்ளே இருக்கும் வீரர்களும் பத்திரமாக மீட்கப்படுவார்கள். இதற்காகத்தான் வானத்திலிருந்து விண்கலத்தை கடலில் போட்டு பத்திரமாக மீட்கும் AirdropTest முறையை இந்தியா செய்து பார்த்திருக்கிறது. இந்த சோதனை பெரிய வெற்றியை பெற்றிருப்பதால் ரீஎன்ட்ரி முறையில் வீரர்களை விண்வெளியிலிருந்து கீழே கொண்டு வருவதின் முக்கிய மைல்கல்லை இந்தியா அடைந்துவிட்டது என்றே நம்பலாம்.